அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சு மார்ச் பதினஞ்சுக்குரிய currentaffairs அப்படிங்கிறத எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத பொது அறிவுகளோட இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸில், TNPSC எக்ஸாம்ஸில், SSC, RRB எக்ஸாம்ஸில் எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடப்பு நிகழ்வுகளை நம்ம போட்டித் தேர்வுக்கு தேவையான அறிவு, இது பொது அறிவு பாடங்களோட படிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு மார்ச் பதினஞ்சு அப்படிங்கிறது வேர்ல்டு கன்சியூமர் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வேர்ல்டு கன்சியூமர் டே அப்படிங்கிறது இந்த மார்ச் பதினஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மார்ச் பதினஞ்சு அப்படிங்கிறது வேர்ல்டு கன்சியூமர் டே அப்படிங்கிறது who is called consumer. Consumer அப்படின்னு சொன்னால் ஒரு பொருள் அப்படிங்கிறத தன்னுடைய சொந்த உபயோகத்திற்காக வாங்குபவர் தான் நம்ம வந்து கன்சியூமர் அப்படின்னு சொல்கிறோம். நுகர்வோர் அப்படின்னு சொன்னாவே நுகர்வு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இன் எக்கனாமிக் சென்ஸ், பொருளாதாரத்தில் இந்த ப்ரொடக்ஷன் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ரொடக்ஷன் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது லேண்டு, லேபர், கேபிட்டல், என்டர்பிரனர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பொருளாதாரத்தினுடைய உட்பிரிவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அஞ்சு இருக்கும். அதாவது சப்டிவிஷன் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் ப்ரொடக்ஷன் ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொடக்ஷன், இரண்டாவது வந்து கன்சம்ஷன், மூன்றாவது வந்து டிவிஷன், நான்காவது வந்து டிஸ்ட்ரிபியூஷன், அஞ்சாவது வந்து பப்ளிக் ஃபைனான்ஸ். அதில் இந்த கன்சம்ஷன் அப்படிங்கிறது it is very very important. இந்த கன்சம்ஷன் அப்படின்னு சொன்னாவே அது தமிழில் சொல்லும்போது பயன்பாடு அப்படிங்கிற போது இந்த பயன்பாட்டினுடைய அழிவு அப்படிங்கிறது தான் இந்த கன்சூமரிசம் அப்படிங்கிறது, கன்சியூமர் நுகர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. பயன்பாட்டினுடைய அழிவு அப்படிங்கிறது தான் நுகர்வு. அப்போ நுகர்வோர் அப்படின்னா யாருன்னா ஒரு பொருளை தன்னுடைய சொந்த உபயோகத்திற்காக வாங்கி அதனுடைய பயன் அல்லது அவர் நன்மை தீமைகளை அனுபவிக்கிறவர் அப்படிங்கிறவர் தான் நுகர்வோர். ஆனால் வாங்குபவருக்கும் நுகர்வோருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. வாங்குபவர் அப்படின்னு சொன்னால் ஒரு பொருளை சும்மா அதை வந்து பர்ச்சேசிங் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறவர், பையிங் ஆக்டிவிட்டியில் இருக்கிறவர். அவர் தனக்காக வாங்கலாம், அல்லது விற்கிறதுக்காக வாங்கலாம், அல்லது தானம் கொடுக்கறதுக்காக வாங்கலாம் மேபி. ஆனால் பட் கன்சியூமருங்கிறவர் அந்த பொருளை தன்னுடைய சொந்த உபயோகத்துக்காக வாங்குறவர் தான் நம்ம கன்சியூமர் அப்படின்னு சொல்றோம். அப்போ இன்னைக்கு வேர்ல்டு கன்சியூமர் டே. இந்த வேர்ல்டு கன்சியூமர் டேனாவே பத்தொன்பது பதினஞ்சு. ஸோ இதை இயர் கேட்டாங்கன்னா கன்சியூமர் ப்ரொடக்ஷன் ஆக்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா பத்தொன்பது ஐம்பத்தி ஆறு, சாரி பத்தொன்பது எண்பத்தி ஆறு, நைன்டீன் எயிட்டி சிக்ஸ், பத்தொன்பது எண்பத்தி ஆறு அப்படிங்கிறத தான் நம்ம வந்து வேர்ல்டு கன்சியூமர் டே அப்படின்னு மாதிரி சொல்றோம். அப்போ கன்சியூமர் ப்ரொடக்ஷன் ஆக்ட் அப்படிங்கிறது வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். அப்போ கன்சியூமரிசம் அப்படிங்கிறதோட ஃபாதர் யாரு அப்படின்னு கேட்டால் ரால்ஃப் நேடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்சியூமரிசத்தோட ஃபாதர் யாருன்னு கேட்டால் ரால்ஃப் நேடர் அப்படிங்கிறது. அப்ப இந்தியாவில் இந்த நுகர்வோர் இயக்கம் அப்படிங்கிறது, இந்த கன்சியூமரிசம் எத்தனை அடுக்குகளாக காணப்படுகிறது? அப்ப எத்தனை அடுக்குகளாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து மூன்று அடுக்குகளாக காணப்படுகிறது. மூன்று அடுக்குகள். ஸோ இந்த மூன்று அடுக்குகள் அப்படிங்கிறது எது சார் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து நேஷனல் அப்படிங்கிறது தேசிய அளவுல இந்த கன்சியூமரிசம் அப்படிங்கிறது காணப்படுகிறது. இரண்டாவது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நம்முடைய ஸ்டேட் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஃபோரம். ஸோ ஒன்று வந்து நேஷனல் ஃபோரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது வந்து ஸ்டேட் ஃபோரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மூணு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கன்சியூமர் ஃபெரா அப்படின்னு தான் சொல்லுவாங்க, கன்சியூமர் ஃபெரா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ இன்னைக்கு world consumer day, so March பதினஞ்சு ஞாபகம் வச்சுக்கணும். பத்தொன்பது எண்பத்தி ஆறு தான் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். கன்சியூமரிசத்தோட ஃபாதர் அப்படின்னு கேட்டாக்க ரால்ஃப் நேடர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த கன்சியூமரிசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மூன்று விதமாக காணப்படுகிறது அந்த அடுக்குகளாக. ஒன்று நேஷனல் ஃபோரம், அதுக்கப்புறம் ஸ்டேட் ஃபோரம், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ இந்த கன்சியூமர் அப்படிங்கிறது ஒரு கோர்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்மளே போய் வாதாடலாம். அதை விட ரொம்ப முக்கியமானது அப்படின்னா ஒரு முப்பது நாளைக்குள்ள நீங்கள் வந்து அந்த என்ன எதனால பாதிக்கப்பட்டீங்க அப்படிங்கிறத ரெசிப்டோட நீங்கள் என்ன பண்ணிடணும், தாக்கல் பண்ணிடணும் அப்படிங்கிறது. ஸோ அதோட ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னால் தமிழக அரசு இந்த நுகர்வோர் பாதுகாப்புக்காக ஒரு ஜேர்னல் அப்படிங்கிறது, மந்த்லி ஜேர்னல் அப்படிங்கிறது வெளியிடுறாங்க. அதுக்கு பேர் வந்து நுகர்வோர் கவசம், கன்சியூமர் சீல்டு. நுகர்வோர் கவசம் அப்படிங்கிறத வெளியிடுறாங்க, அதுக்கு பேர் கன்சியூமர் சீல்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, இன்னைக்கு மார்ச் பதினஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி தான் அந்த Calpurnia and Julius Caesar March பதினஞ்சாம் தேதி அப்படிங்கிறது தான் ஜூலியஸ் சீசர் அப்படிங்கிறவர் புரூட்டஸ் அந்த அவங்களுடைய சகாக்களால் கொல்லப்படுவார். அதுவும் இந்த நாள் தான் அப்படிங்கிறது. ஓகே, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் மார்ச் பதினஞ்சுல முக்கியமான நாள் என்னன்றதை பார்த்துட்டோம். இன்னைக்கு வேகமாக போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான எசன்ஸை மட்டும் கழுகு பார்வையில ஸோ பொது அறிவு துணுக்குகளோட நம்ம பார்த்து முடிக்கலாம். முதலாவது செய்தி அப்படிங்கிறது புதிய தேர்தல் ஆணையர்கள் நியமனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவுக்கான புதிய தேர்தல் ஆணையர்கள் அப்படிங்கிறது நியமனம். சமீபத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தருண் கோயல் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனர் ஆஃப் இந்தியா, அவர் வந்து ராஜினாமா செய்திருந்தார். அந்த அடிப்படையில் இப்போ புதிய தேர்தல் ஆணையர்கள் அப்படிங்கிறவங்கள ரெண்டு பேரை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கம்பீர் சிங் சாரி கக்பீர் அப்படிங்கிறது சிங் சாந்து அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்கிறாங்க. கக்பீர் சிங் சாந்து அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்கிறாங்க. இன்னொருத்தர் யாருன்னா ஞானேஷ் குமார் அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் அப்படிங்கிறது நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த தேர்தல் ஆணையர்கள் அப்படிங்கிறது யாரால நியமிக்கப்படுவாங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவில தான் நியமிக்கப்படுவாங்க. It is purely constitutional body. ஏன்னா அந்த எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது பியூர்லி கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லுவோம். They are appointed by president of India அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கள இருந்து தான் அடுத்து ஒருத்தர் வந்து தலைமை தேர்தல் ஆணையராக வரப்போறாரு. Who is at present chief election commissioner of India? தற்போதைய இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது ராஜீவ் குமார் அப்படிங்கிறது இருக்கிறார். இரண்டு ஆணையர்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சுக்பீர் சிங் அதமாக இருக்கக்கூடிய சாந்து அப்படிங்கிறவர், சுக்பீர் சிங் சாந்து, இன்னொருத்தர் ஞானேஷ் குமார் அப்படிங்கிறவர். ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு பேருமே முக்கியமான நபர்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதுல ஞானேஷ் குமார் அப்படிங்கிறவரு கேரள பிரிவு ஐஏஎஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது, இதுல ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. அப்ப தேர்தல் ஆணையர்கள் அப்படிங்கிறது நியமனம் அப்படிங்கிறது இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்தல் ஆணையம் என்றால் ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நாலு டு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. தேர்தல் ஆணையத்தினுடைய பழைய பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டால் நிர்வாச்சன் சதன் அப்படிங்கிறது தான் பழைய பெயர் அப்படிங்கிறது. இப்ப தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன். இந்த எலெக்ஷன் கமிஷன் ஏற்படுத்தப்பட்டது பத்தொன்பது ஐம்பது ஜனவரி பதினஞ்சு அப்படிங்கிற ஜனவரி இருபத்தி அஞ்சு ஞாபகம் வச்சுக்கணும் தேர்தல் ஆணையம். அதனாலதான் இந்த ஜனவரி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறத நம்ம வந்து ஓட்டர்ஸ் டே, வாக்காளர்கள் தினம் அப்படிங்கிறத வந்து ஜனவரி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறத நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அடுத்து முக்கியமானது என்ன சார் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட்டது தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லி. இது நீண்ட நாட்களாகவே நம்ம தொடர்ந்து ஒரு மூணு நாட்களாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் எவ்வளவு வந்து எலெக்ஷன் பாண்ட் மூலமாக பணம் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரத்தை உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது கேட்டிருந்தது. அது வந்து தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து வெளியிட்டிருக்கு. எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து ஸோ அவங்க ச இது அமௌண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேசுகிற டாபிக் எல்லாமே மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரிலிம்ஸுக்கும் ரொம்ப முக்கியம், மெயின்ஸுக்கும் ரொம்ப முக்கியம், இன்டர்வியூஸுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களவை மற்றும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சட்டப்பேரவை அப்படிங்கிற சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? மக்களவை அப்படிங்கிறதுக்கும் சட்டப்பேரவை அப்படிங்கிறதுக்கும் ஸோ ஒரே நேரத்தில் தேர்தல். இதற்கான இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவராக யார் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய ராம்நாத் கோவிந்த், முன்னாள் பிரசிடென்ட், இந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, முன்னாள் பிரசிடென்ட் அப்படிங்கிறவர் ராம்நாத் கோவிந்த் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் இல்லையா? அவங்க அந்த குழு வந்து அறிக்கையை வந்து நம்முடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. மக்களவை அப்படிங்கிறது லோக்சபா எலெக்ஷனும் அதே மாதிரி மாநிலம் இருபத்தி எட்டு மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல்கள் அப்படிங்கிறதையும் ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில குடியரசுத் தலைவர்கிட்ட ஸோ முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில இதை வந்து கொடுத்துருக்காங்க. இதுல என்னங்க முக்கியமான பரிந்துரைகள் சொல்லியிருக்கிறாங்க? இந்த ஒரே தேர்தல், சரியா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறதுல என்ன முக்கியமான பரிந்துரைகள் சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுல உயர்நிலை குழுவின் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள பரிந்துரைகள் வருமாறு: ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தின் கீழ் மக்களவை பேரவைகளுக்கு சரியா முதல் கட்டமாகவும் அடுத்த நூறு நாட்களுக்குள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் தேர்தலை நடத்தலாம். முதல்ல நூறு நாட்கள் அப்படிங்கிறது, ஸோ முதல்ல வந்து நமக்கு வந்து மக்களவை சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு நூறு நாட்களுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் அப்படிங்கிற தேர்தலை நடத்தலாம் அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தாப்புல மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசித்து பொதுவான வாக்காளர் பட்டியல் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை தயாரிக்கப்பட வேண்டும். இதற்காக அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூத்தி இருபத்தி ஐந்தாவது பிரிவு, இது முக்கியம்.
முன்னூத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னாவே இதுவும் எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள வர்றது தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் தான் சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன். அப்போ முன்னூத்தி இருபத்தி ஐந்தாவது பிரிவின்படி வாக்காளர் அடையாள அட்டை வந்து தயாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. இதற்காக அரசியலமைப்பு சட்டத்தில் முன்னூத்தி இருபத்தி ஐந்தாவது பிரிவில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டும். ஒரே நேர தேர்தல்களின் சுழற்சியை உறுதி செய்ய சட்டப்பூர்வ வழிமுறையை ஏற்படுத்த வேண்டும். அதே மாதிரி தொங்கு மக்களவை கட்சி கவிழ்வது போன்ற சூழல்களின் போது புதிதாக மக்களவை தேர்தலை நடத்தலாம். அதன் பிறகு அமையும் புதிய மக்களவையில் பதவி காலம் முந்தைய மக்களவையின் மீது உள்ள முடிவு காலத்துக்கு மட்டுமே இருக்கும். இதெல்லாம் வந்து முக்கியமானது. இந்த பரிந்துரைகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு மார்ச் பதினஞ்சு எது எதெல்லாம் வந்து நமக்கு போட்டித் தேர்வுகளுக்கு எது முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தாப்புல பிரதமர் மோடி அவர்கள், பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டுமாய் தமிழகம் வருகை. குறிப்பாக எங்க வர்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வர்றார். பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வருகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இதுவும் இன்னைக்கு உண்டான முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதுல பார்க்கிறோம். ஸோ அகதிகள் முகாமில் பிறந்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை, மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. அகதிகள் அப்படிங்கிற முகாமில் பிறந்த பிறந்தவர்களுக்கும் இந்திய குடியுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது மத்திய அரசு. ஏன்னா இப்போ வந்து குடியுரிமை சட்டம் அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து அமுல்படுத்தப்பட்டிருக்கு. சிஏஏ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. ஸோ இதுவும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து முப்பத்தி ரெண்டு கட்சிகள் ஆதரவு, பதினஞ்சு கட்சிகள் எதிர்ப்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது. ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறதுல முப்பத்தி ரெண்டு கட்சிகள் அப்படிங்கிறது வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஒரு பதினஞ்சு கட்சிகள் அப்படிங்கிறது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க ஒரே நாடு ஒரே நே ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து இது தேவையற்றது அப்படின்னு காங்கிரஸ் விமர்சனம் செய்யுது. இது தேவை உள்ளது அப்படிங்கிறது வந்து அமித்ஷா அப்படிங்கிறவர் பிஜேபியில இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல எது தேவையாக இருக்கிறது, இதை பத்தி இன்னும் கூடுதல் விஷயம் வேணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய டெலிகிராம் சேனல்ல இணைஞ்சுக்கிறோங்க. அதுல வந்து உங்களுக்கு பிடிஎஃபா இன்டர்நேஷனல் என்ன, ஸ்டேட்ல என்ன, நம்ம இந்தியாவில் என்ன, ப்ளஸ் வந்து விளையாட்டுல என்ன, தென் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான என்ன எக்ஸ்பேன்ஷன் வந்திருக்கு, முக்கியமான ஏதாவது ஒப்பந்தங்கள் வந்திருக்குதா, அல்லது கேள்விகள் எப்படி கேட்பாங்கிற அடிப்படையில் நமக்கு வந்து பிடிஎஃபாக நம்ம வந்து போட்டுருவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு கூடுதல் விஷயம் பேசணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு ஓரல் அப்படிங்கிறது ஒரு வீடியோ இருக்கணுங்கிறதுக்காக இது வந்து உங்களுக்கு பதிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்தாப்புல என்ன சார் அப்படின்னா, ஊழல் தேச விரோத செயல்களை ஊக்குவிப்பதே இந்தியா கூட்டணியின் சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் அவர்கள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் கூடி இந்தியா ஐஎன்டிஐஏ அப்படிங்கிற கூட்டணியை உருவாக்கி இருக்காங்க. அது வந்து ஊழல் நிறைந்ததுங்க, அது தேச விரோத சக்திகளை ஊக்குவிக்குதுங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் விவசாய கடன்கள் ரத்து, ராகுல் காந்தி வந்து வாக்குறுதி. நேற்று கூட ராகுல் காந்தி அவர்கள் அப்படிங்கிறது வந்து ஏழை பெண்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுப்போம் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி இது வேலைவாய்ப்பு அப்படிங்கிறதுல வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் விவசாய கடன்களை நாங்கள் ரத்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தாப்புல பூட்டான் பிரதமர் அப்படிங்கிறது இந்த இடி இடிக்கும் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. பூட்டான் அப்படிங்கிறது நம்முடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாடு. பூட்டான் அப்படிங்கிற நாடு தான் இடி இடிக்கும் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடி இடிக்கும் நாடோட பிரதமர் அப்படிங்கிறது நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களோட ஆலோசனை. அப்ப யாருங்க இந்த பூட்டான் பிரதமர் யார்? இதுதான் நமக்கு முக்கியமானது போட்டித் தேர்வுக்கு அப்படிங்கிறது. ஸோ அவர் பேர் வந்து தசோ ஷெரிங். தசோ ஷெரிங் தசோ ஷெரிங் அப்படிங்கிறது பூட்டான் பிரதமர். அவரை நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் சந்திச்சிருக்கிறார், ஆலோசனை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். சரி, அடுத்தாப்புல மாநிலங்களவை எம்பியாக சுதா மூர்த்தி பதவி ஏற்பு. யாருங்க இவங்க? மாநிலங்களவை எம்பியாக சுதா மூர்த்தி. மாநிலங்களவைனா உங்களுக்கு தெரியும் ராஜ்யசபா. அப்ப ராஜ்யசபாவோட எம்பியாக சுதா மூர்த்தி அப்படிங்கிறவர். இந்த சுதா மூர்த்தி அப்படிங்கிறவங்க உங்களுக்கு தெரியும். ஸோ மாநிலங்களவை எம்பியாக சுதாமூர்த்தி அப்படிங்கிறது வியாழக்கிழமை பதவியேற்றார். சுதாமூர்த்தியை மாநிலங்களவை உறுப்பினராக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஸோ மார்ச் எட்டுல நியமித்தார். நாடாளுமன்றத்தில் உள்ள மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கரின் அலுவலகத்தில் சரியா கன்னட மொழியில் உறுதிமொழியை வாசித்து சுதாமூர்த்தி பதவியேற்றுக் கொண்டார். மத்திய அமைச்சரும் மாநிலங்களவை பாஜக குழு தலைவர் பியூஷ் கோயல், இன்ஃபோசிஸ் துணை நிறுவனரும், ஸோ அந்த மாதிரி இன்ஃபோசிஸோட அந்த துணை நிறுவனர் அவர். ஏன்னா இன்ஃபோசிஸ் முன்னாள் அந்த மக்களுடைய நாராயணமூர்த்தி அப்படிங்கிறது இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியோட மனைவி தான் அந்த சுதாமூர்த்தி. அவங்க வந்து மாநிலங்களவை எம்பியாக அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுவும் முக்கியமானது இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல. தென் மேற்கு வங்க முதல்வர் மம்தாவுக்கு நெற்றியில் பலத்த காயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதனால கொல்கத்தாவின் காளிகட் பகுதியில் உள்ள தனது வீட்டில் அவர் தவறி விழுந்து காயமடைந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து கொஞ்சம் இப்போ வந்து மருத்துவ சிகிச்சை அப்படிங்கிறது தேவைப்படுகிறது அப்படிங்கிறது. ஓகேங்க, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மும்பை வந்து விளையாட்டு செய்திகளில் மும்பை வந்து ரஞ்சி கோப்பையில் நாற்பத்தி இரண்டாவது முறையாக சாம்பியன். ரஞ்சி கோப்பை கிரிக்கெட்டின் இறுதி ஆட்டத்தில் சரியா விதர்பாவை நூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வியாழக்கிழமை வீழ்த்திய மும்பை நாற்பத்தி ரெண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறது. இதுவும் இன்னைக்கு உண்டான முக்கியமானது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு போட்டித் தேர்வுகளில் ஐநா சபை வளர்ச்சி குறியீடு. ஐநா சபை வளர்ச்சி குறியீடுங்கிறது யூஎன்டிபின்னு சொல்லுவாங்க, யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். அவங்க தான் வெளியிடுவாங்க. அந்த அடிப்படையில் இந்தியா வந்து மனித வளர்ச்சி குறியீடுல ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறதுல ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல நூத்தி முப்பத்தி நான்காவது இடத்துக்கு முன்னேற்றம்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமே நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கு. இதுல நம்ம வந்து யூஎன்டிபி வெளியிட்டிருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிறது மனித வளர்ச்சி மனித வளர்ச்சி குறியீடுல நூத்தி முப்பத்தி நான்காவது இடம் அப்படிங்கிறது நம்ம வந்து உள்ள போயிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை பற்றியான கூடுதல் விஷயங்கள் நம்முடைய பிடிஎஃப்ல வரும், அதையும் நீங்க தெரிஞ்சு வச்சுங்க. ரஷ்யாவுக்குள் ஊடுருவி உக்ரைன் ஆதரவு படையினர் தாக்குதல். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நீண்ட வருடமாக நீண்ட காலமாக சண்டை வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கிட்ட இஸ்ரேல் பாலஸ்தீனம், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன், ஸோ இது போன்ற நாடுகளில் பிரச்சனை. ஸோ ரஷ்யாவுக்குள்ள ஊடுருவி உக்ரைன் வந்து தாக்குதல் நடத்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. காசாவுக்கு காசாவுக்கு மேலும் ஒரு நிவாரண கப்பல் ஸோ டபிள்யூ சி கே அறக்கட்டளை அப்படிங்கிறது ஸோ அமெரிக்காவினுடைய இது ஏற்கனவே போச்சுன்னு பார்த்தோம். இப்போ காசாவுக்கு மீண்டும் உதவி உதவி அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு. அதுக்கப்புறம் ஏமன் கிளர்ச்சியாளர்களிடம் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் அப்படிங்கிற ஏவுகணைகள் வந்து ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹவுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிளர்ச்சியாளர்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டித் தேர்வுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது போட்டித் தேர்வுல புதிய தேர்தல் ஆணையர்கள் ரெண்டு பேர் நியமிச்சிருக்கிறாங்கிறது முக்கியம். மார்ச் பதினஞ்சு வேர்ல்டு கன்சியூமர் டே அப்படிங்கிறது முக்கியம். இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அதோடு கூட இந்த விவகாரம், தேர்தல் பத்திர விவகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரஞ்சி கோப்பை வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாமே போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்கள். ஸோ தொடர்ந்து நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியில் அதிகாலை நடத்தப்படக்கூடிய ஐந்து மணி தேர்வு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாரம் மூன்று முறை நடைபெறக்கூடிய வினாடி வினா, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாரம் இருமுறை நடைபெறக்கூடிய திருப்புதல் தேர்வு, தொடர்ந்து தொடர்ந்து அந்த previous year question paper discussion, போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான துணுக்குகள், இது எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உண்டு. நீங்கள் எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும். அதே போல் மிக முக்கியமாக இப்போ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கேன், ஸ்லெட் நெட்டு பாஸ் பண்ணி வச்சிருக்கிறேன், ஆர் வந்து நான் எம்ஃபில் பிஹெச்டி படிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றவங்களுக்கு நம்மளோட தமிழக அரசுல ஆசிரியர் தேர்வாணையம், ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி அறிவியல் கல்லூரிகளில் நாலாயிரம் போஸ்ட் அப்படிங்கிறது வந்து கால்ஃபார் ஆயிடுக்கு. அந்த நாலாயிரம் போஸ்ட்ல எனக்கு ஒரு போஸ்ட் நிச்சயமாக வேணும் அப்படின்னு விரும்புறவங்க ஸோ நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியில அதிகாலை வகுப்புகள், மாலை நேர வகுப்புகள், அதுபோக ரெகுலர் வகுப்புகள் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. ஸோ நம்ம தமிழ் அப்படிங்கிறதுக்கு நடத்துகிறோம், இங்கிலீஷ் அப்படிங்கிறதுக்கு நடத்துகிறோம், காமர்ஸ் நடத்துகிறோம், எக்கனாமிக்ஸ் நடத்துகிறோம், ஹிஸ்ட்ரி நடத்துகிறோம். இந்த ஐந்து பாடங்களுக்கு ஸோ நம்ம வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறதுக்கு பாடம் நடத்துகிறோம். ஸோ தேவைப்படுபவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவங்க உங்களுக்கும் தேவையானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நம்முடைய வகுப்புகளை சேர்ந்து இந்த வருடம் ஒரு அரசு அந்த மக கலை அறிவியல் கல்லூரியில் நீங்களும் ஒரு பேராசிரியராக மாறலாம். Thank you so much. God bless you. So இந்த நாள் அப்படிங்கிறது வந்து வெற்றி நாளாக எல்லாருக்குமே அமையட்டும். வாழ்த்துக்கள். Thank you so much.